இந்திய குடியரசுத் தலைவர் பதக்கங்கள், ஒன்றிய உள்துறை அமைச்சர் பதக்கங்கள், தமிழ்நாடு முதலமைச்சர் பதக்கங்கள் ஆகியவற்றை பெற்றுள்ள காவலர்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த பதக்கங்களுக்கு பின்னால் இருக்கிற உங்க உழைப்பையும் திறமையும் தலையை வணங்கத்தக்க அம்சமாகும். இது போன்ற பதக்கங்கள் வழங்கப்படுறதும் அதுக்காக விழா நடத்துறதும் இது போன்ற பதக்கங்களை மற்றவங்களும் பெறணும் என்ற ஊக்கத்தை அளிக்கத்தான். கடந்த 3 ஆண்டு காலத்துல காவல்துறையோட உட்கட்டமைப்பை வலுப்படுத்தவும், காவல்துறையை நவீனமயமாக்கவும், காவலர் நலனை பாதுகாக்கவும் பல்வேறு சாதனைகள் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இப்போது மகளிர் காவலர்களுடைய நீண்ட நாட்களாக இருக்க ஒரு கோரிக்கையை மிகுந்த மகிழ்ச்சியோடும் மனநிறைவோடும் இந்த நிகழ்ச்சியில அறிவிப்பா நான் வெளியிட விரும்புகிறேன். தமிழ்நாடு காவல்துறையில பணிபுரியக்கூடிய பெண் காவலர்களுக்கு ஒரு ஆண்டு மகப்பேறு விடுமுறை அளிக்கப்படுகிறது. மகப்பேறு விடுமுறையில் இருந்து பணிக்கு திரும்பும் பெண் காவலர்களுக்கு அவங்க பணிமூப்புக்கு விலக்களிச்சு அவங்களுடைய பெற்றோர்களோ அல்லது கணவர் வீட்டை சார்ந்தவர்களோ வசிக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு அடுத்த 3 ஆண்டுகளுக்கு பணிமாறுதல் வழங்க அரசு முடிவு செஞ்சிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன். மேலும் பெண்கள் மற்றும் குழந்தைகளை பாதிக்கக்கூடிய குற்ற செயல் பிரச்சனைகளை தீர்க்கிறதுல நம்மளோட பெண் காவலர்கள் மிக முக்கியமாக பங்காற்றுறாங்க. எனவே இப்படிப்பட்ட குற்றங்களை கையாளுறதுல பெண் காவலர்களோட தொழில்முறை திறன்கள் மேலும் மேம்படுத்துகிற வகையில பெண் கடத்தல் குற்றங்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான சைபர் குற்றங்களை விசாரித்து தீர்க்கிறதுக்கு அவங்களுக்கு சிறப்பு திறன் பயிற்சி அளிக்கப்படும். உங்களுக்கு இருக்கிற கடமையும் பொறுப்பும் மிக மிக பெரியது. மக்களை காப்பாற்றுறது உங்க கடமை, மக்களை பாதுகாக்கிறது உங்க பொறுப்பு. அதை எந்த குறையும் இல்லாம நீங்க நிறைவேற்றி தாங்க என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். மனித வளர்ச்சியின் அனைத்து குறியீடுகளையும் முன்னணி மாநிலமா இருக்க தமிழ்நாடு குற்ற சம்பவங்களில் பூஜ்ஜியமா இருந்தாதான் நமக்கெல்லாம் பெருமை. இதுல பூஜ்ஜியமாங்க 100 விழுக்காடு அர்ப்பணிப்புடன் அனைத்து காவலர்களும் பணியாற்ற வேண்டும் என்று கேட்டு விருது பெற்ற அனைவரையும் பாராட்டி விடைபெறுகிறேன்.